Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கொங்கு ஸ்டைல் mutton thanni kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இதோட சேர்த்து வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் வாஷ் பண்ணி வச்சுருக்க mutton எல்லாமே சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட மஞ்சள் தூள், மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே சேர்த்துட்டு இதோட வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த மட்டனை மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். mutton நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ மசாலா அரைக்க போகிறோம். மசாலா அரைக்க தேவையான பொருட்கள் ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு ஏலக்காய், கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய், பட்டை இதெல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து அரைக்க போகிறோம். இதோட வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, தக்காளி, தேங்காய் இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து அரைக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு வரமிளகாய், பட்டை, கருவேப்பிலை, சீரகம், சோம்பு, மல்லி, மிளகு, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். mutton குழம்பு எப்பயும் போல் செய்யாமல் இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வறுத்து அரைச்சி குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கும் இந்த mutton thanni kulambu சூப்பராக இருந்துச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். mutton குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட வெள்ளைப்பூடு, இஞ்சி இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இதோட தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிட்டு இதோட தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு கடைசியாக கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த சீரகம், சோம்பு இதெல்லாமே பவுட்ரு மாதிரி அரைச்சி தனியாக வச்சுக்கிறேன். அடுத்து வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதெல்லாமே சேர்த்துட்டு தனியாக ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இதோட ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலை, பட்டை, அன்னாச்சி பூ இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இப்போ இதோட வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாமே அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதோட தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த சீரகம், சோம்பு இந்த பொடியையும் சேர்த்துட்டு இதோட மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, குழம்புத்தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாடை எல்லாம் போகட்டும், ஆயிலும் பிரிஞ்சு வரும். இப்போ இதோட வேக வச்சுருக்க மட்டனை வந்து சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு mutton மட்டும் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க mutton தண்ணியையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட mutton வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ இதை வந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நமக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த அளவு ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எனக்கு mutton வேக வச்ச தண்ணியே கொஞ்சம் இருந்துச்சு, அதை சேர்த்துட்டு இதை நான் நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டேன். இப்போ mutton thanni kulambu நல்லா கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிருச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி இதுதான் எங்களோட Sunday special white rice, mutton thanni kulambu, mutton வறுவல். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.